என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சரி, ஓகே, நல்ல போசா கொடுப்பா. கம்மியில் போட்டா. ஆத்தங்குடி பேலஸ், ஆத்தங்குடி பேலஸோட கார் பார்க்கிங் வந்து இதுதான். இந்த கார் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பேலஸ் இருக்கு. நம்ம உள்ள போய் பார்ப்போம். ஆத்தங்குடி பேலஸ் வந்து இங்க இருக்கு, நம்ம போகலாம். காடு காத்தான்ற பேலஸும் ஆத்தங்குடி பேலஸும் இருக்கு. காடு காத்தான் பேலஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலோ பண்றது இல்லையா.
இது ஜமீன் பேலஸ்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஒன் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். அதுவும் பத்து வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா fifty rupees ticket. Half an hour தான். ஆஃப் அன் ஹவரில் நம்ம ப பார்த்துட்டு வந்துடணும். உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்காரத்துக்கான ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. நம்ம சும்மா ரிலாக்ஸாக வந்து உட்காரலாம். இது பார்த்தீங்கன்னா என்ன பேலஸ்னால் செட்டியாரோட பேலஸு, ஃபேமஸான பேலஸு. நல்லா அப்படியே தூண்கள், இந்த டைல்ஸ் ஒர்க்கு இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வெளியவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் உள்ளெல்லாம் போனால் எப்படி நல்லா இருக்குன்னு தெரியாது. இங்கே பாருங்கள், நாலு பக்கமும் உட்கார்ற மாதிரி சூப்பராக இருக்குது. டைல்ஸ்லாம் செம்ம. இங்கே பாருங்க, இந்த க இது பார்த்தீங்கன்னா ட இது மாதிரி தான் தெரியுது, கட்டை மாதிரி தெரியுது. பட் வந்து கல் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா முழு முழுன்ட்டு இருக்கு. கல் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பாலிஷ் போட்டு ஒர்க் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்த்தா அது மரத்தினால செஞ்ச இது மாதிரியே தெரியுது. பட் வந்து பார்த்தா கல். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தூணு. நம்ம அந்த காலத்து படங்கள்லாம் பார்த்துருப்போம்.
பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு, வரிசையா தூண் இருக்கு. டைல்ஸ் அப்படியே பல பழக்குது. பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடியில தான் டைல்ஸ் வந்து ஃபேமஸே வாம். இங்கேருந்து தான் வந்து வெளிநாட்டுக்குலாம் வந்து நிறைய டைல்ஸ் எல்லாம் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செவுத்துல இருக்கிறது கூட டைல்ஸ் தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. நல்லா அந்த பூ போட்ட டைல்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க, பழைய காலத்து டைல்ஸ்.
இந்த அரண்மனையோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் இந்த வீடியோ லாஸ்ட்ல வந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஏன்னா வந்து இந்த அரண்மனைக்கு என்னென்ன யூஸ் பண்ணாங்க, என்னென்ன டைல்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயிலும் நான் வந்து லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன். கடைசியில பாருங்க.
ஃபுல்லாக அந்த கட்டைங்கெல்லாம் உட்டன் வந்து ஃபுல்லாக மேலே உட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஒரு வால் கிளாக். அது பழைய காலமா இந்த காலத்துதா தெரியலையே. சுத்தி உட்டன்ல தான் இருக்கு. ஆ சரி, உள்ள போலாம் வாங்க. இந்த டைல்ஸ் அப்படியே பல பழக்குது. என்ன டைல்ஸ்னே தெரியல, மார்பிள்ஸா டைல்ஸான்னு தெரியலையே. இது
அது மார்பிள், இது மார்பிள்.
கண்ணாடி மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
கண்ணாடி இல்லம்மா, இது இதுவும் அது டைல்ஸ் டைல்ஸ் அதுதான் டைல்ஸ் காட்டு.
செட்டியார் போட்டோ போல இதுதான். ஏய் ராஜா இல்ல, செட்டியார் போட்டோ.
செட்டியாரோட அம்மா, செட்டியார் மனைவி.
செட்டியார் செட்டியார் ஆட்சி. ஆ மதியம்மை ஆட்சின்னு போட்டிருக்கு.
இது செட்டியாரோட ஒய்ஃப்.
செட்டியாரோட ஒய்ஃபோ பாட்டியோ தெரியாது. இதெல்லாம் வந்து என்ட்ரன்ஸு. கதவு பாருங்க, கண்ணாடி, இது ஃபுல்லாக கண்ணாடி. இங்கே டைல்ஸ்
இங்க பாரு, இங்க சொல்லு. ம்
ஒர்க்கு வந்து வாசக்கால் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலேயும் கண்ணாடி இருக்கு. கண்ணாடியில உட்டன் உட்டன் சிற்ப வேலைப்பாடு மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே வா சூப்பர். இந்த மாதிரிலாம் சினிமால தான் பார்த்துருப்போம், இப்போ நேரில் பார்க்கறது நல்லா இருக்கு.
இந்த மாதிரி சினிமாலெல்லாம் வந்து மேலேருந்து பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது இது. மேலே மாடி மாடி மேலேருந்து அப்படியே பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்க. நிறைய படத்துங்களில் பார்த்துருப்போம். ஆமாம் தானேங்க, நிறைய படத்துங்களில் இந்த மாதிரி பார்த்துருப்போமே.
ம் மேலே போகிறான், மேலே ஒர்க் போகிறான்.
ஆ
டாப் டாப் சீலிங் பாரு, இங்கே பாரு சீலிங் பாரு,
ம்
இந்த பாரு சீலிங் ஒர்க் பாரு, சொல்லு சீலிங் ஒர்க் சொல்லு.
சீலிங் ஒர்க் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. சீலிங் ஒர்க்கு டைல்ஸா?
ஆ டைல்ஸ் அது அது
ஆ அது என்ன ஒர்க்கு?
டைல்ஸா என்னன்னு
ஆ வேறு ஏதோ ஏதோ பண்ணியிருக்காங்க,
டைல்ஸ் இல்லை, அது
இல்லை, ஸ்டோன்லேயே வந்து
செல்லாது.
என்னன்னே தெரியல நம்மளுக்கு. இந்த பாரு
கல்லுலேயே ஒர்க்கு செம்மையாக பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்க, நடுவில் பாருங்க, அந்த லைட்டு தொங்குற இடத்துல நல்லா செம்மையாக இருக்குது. ஐயோ சூப்பர் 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 சூப்பர். ஏதோ சான்ஸ் கிடைச்சது நம்ம இப்போ வந்து இந்த மாதிரிலாம் பார்க்கணுன்ட்டு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்த Aranmanai பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பேய் படங்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, இந்த Aranmanai டூ, Aranmanai த்ரீ பார்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து பழைய காலத்து படத்துங்களெல்லாம் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி வீடுங்களை தான் நம்ம பார்த்துருப்போம். செட்டப் பண்ணி பண்ணுறாங்களா இல்லை இங்கேயே வந்து எடுக்கிறாங்களான்னு கூட நம்மளுக்கு தெரியல. இங்கே நிறைய பேர் வந்து நாங்கள் பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓகேவா பாருங்க,
நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
ஓகேவா பாருங்க.
சரி, இன்னொரு பேலஸும் பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடச்சிருந்தா போய் பார்த்துருப்போம். பட் வந்து அது வந்து அலௌடு இல்லைன்னாங்க.
என்ன பண்ற அந்த?
எப்படியா
ஏய் தேஜு, இந்த தூண் சைஸ் கூட இல்லடா நீ. இது எவ்வளோ குண்டா இருக்கு, நீ எவ்வளோ ஒளிய கட்டுப்படுறோம். கட்டுப்படி அந்த இது தெரிந்த பாரு. நெக்ஸ்ட் வாசப்படி கதவு. இந்த கதவுலையும் கண்ணாடி இருக்கு. இங்க பாருங்க, கபோர்டு மாதிரி இருக்கு. கபோர்டு. நெக்ஸ்ட் இது ஒரு ரூம் போல. இதெல்லாம் வந்து நம்ம இந்த காலத்துல கூட இந்த மாதிரி இடத்துல எல்லாம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பேய் படம்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி செட் தான் போட்டு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இது ஒரு ரூம் இருக்கு.
ஆ
ஆமா, மேலதான் எப்படிம்மா போடுறது?
இது பார்த்தீங்கன்னா மேலே இல்லை, இது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா இங்கே வரும்.
அம்மா அம்மா
ஏ படத்துக்குள்ள பார்த்துருப்போம்ல, வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுமே, அதுதான் இது.
ஆ அம்மா
தூண் தூண்
ஆ
ஃபுல்லுமே இது ஃபுல்லாக உட்டன் மெட்டீரியல் தான். மேலே இருக்கிறது இரும்பு.
கீழே கீழே தொங்குறது கீழே தொங்குறது
அந்த மாடியெல்லாம் கீழே தொங்க விடுறது பார்த்தீங்கன்னா உட்டன்னு. மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். இப்போ மழை பெஞ்சா எவ்வளோ நல்லாயிருக்கும்,
ஏய் செம்மையா இருக்கும்டா.
செம்மையாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
அப்பா என்ன இது?
இந்த டைல்ஸ்
ஏ இங்கேயும் டைல்ஸ் போயிருக்கு போட்டிருக்காங்கப்பா. அந்த காலத்து டைல்ஸ் மாடல். செட்டியாருடைய கலாச்சாரம் இப்படி தான் இருந்திருக்கும் போல். பிக்சர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி கௌரி சங்குன்னு எதை போட்டிருக்காங்க, கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்.
அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸாக கொஞ்சம் விட்டுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலும் வருது, காற்று அடித்தாலும் நல்லா செமையாக வரும் போல். ஏன்னா வீட்டு ஃபுல்லாக வந்து காற்று நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஓப்பன் பிளேஸாக விட்டுருக்காங்க. மழை பெஞ்சாலும் செம்மையாக வருங்க. இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம் எல்லா இடமுமே.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தெரியாது.
என்ன ஜமீன்? ஆ
செந்தில்குமார் ஜமீன்.
செந்தில்குமார் ஜமீன்
பத் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டெப்பாக கதவு இருக்குது.
வா,
நிறைய ரூம்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குது.
ஒன்று ரெண்டு, இது மூணாவது கதவு.
அங்கங்கே ஹாலும் இருக்குது. நல்லா Aranmanai யை கட்டி நல்லா வாழ்ந்துருக்காங்கப்பா அந்த காலத்தில்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஜன்னல்ப்பா. அந்த இதுவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூம்ஸ் இருந்தது. இது ஃபுல்லாக ஒரே ஹாலாக இருக்குது. ஐயோ, ஒரு பெரிய குடும்பம் வாழலாம் போல இதில்.
ஒரு ஊரே வாழலாம்.
ஒரு ஊரே வாழ, பெரிய குடும்பம், ஜாலியாக சந்தோஷமா
பெரிய குடும்பம்லாம் இல்லை. இது இது பராமரிக்கிறதுக்கு எவ்வளோ
ஜாலியாக சந்தோஷமாக வாழலாம்.
இந்த மினிஸ்டர் எவ்வளோ இதெல்லாம் நான் ஹால் ஸ்பேஸாக இருக்கு.
நல்லா ஹாலாக இருக்குது. ஆ மேலே பாரு, மேலே காமிங்க, மேலே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏ இது எல்லாமே நம்ம படத்துங்களில் பார்த்துருப்போம். ஒருவேளை இங்கே படங்கள்லாம் இங்கே தான் வந்து எடுப்பாங்களோ?
சுந்தர்சி படம்லாம் எடுப்பாங்களா அந்த சைடு?
ஆ அதான் சுந்தர்சி படம்லாம் இங்கே தான் எடுப்பாங்களோ?
சொல்லு.
பேய் படம்லாம் முக்கால்வாசி இப்படி தான் இருக்குது.
ஆமாம், காசு கொடுத்தா அவங்களை என்ன வந்து
இங்கேயும் ரூம்ஸ் இருக்குப்பா. ஐயோ எத்தனை ரூமு? நான் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரூமில் தூங்கிடுதா இல்லை ஒவ்வொருத்தர் பத்து ரூமில் தங்குறதா?
அப்போ நம்ம இந்த வீடு வாங்கிக்கலாமாடா? ரொம்ப
ஆஹா, எல்லாம் ரூம்ஸ், நிறைய ரூம்ஸ். பாய் தலைகாணி. எதனா விசேஷம் வந்தால் எதனா நடக்கும் போல இங்கே. சி பீரோ படுற கபோர்டு. ம், அந்த காலத்து பீரோ, ரெண்டு பீரோ இருக்கு பாருங்க. ஆ
அதெல்லாம் இல்லை. ஆ க்ளோஸ்ல இருக்கே.
நல்லா வேலைக்காரங்க தங்குற ஏரியாவா?
அது கீழே போலாமா?
அப்படிதான் போல, இந்த சந்திரமுகில இருப்பாங்களே
ஆ, இல்லை வேலைக்காரங்க தங்குற ஏரியா போல தெரியுது இதெல்லாம்.
அந்த அதுதான்.
உள்ள போலாமா? கீழே போலாமா? கீழே போய் போலாமா?
அவ்வளோதான் ஃபுல்லாக ஃபினிஷிங். இங்கே பாடுறா மான் பாடுறா.
ஓய் நிறைய இருக்கு.
ஏய்
கீழே போய் போலாமா?
அப்போ எதில் போடணும் இதை? எதில் போடணும் இந்த ஃபோட்டோவை?
தமிழ்னா இல்ல,
தம்பு நெய்ல.
கம்முன்னு நைட்ல
ஆ தமிழ் நெய்லையா தம் நெய் இல்லையா?
தமிழ்னா இல்ல, தமிழ்னா இல்ல.
சரி ஓகே, நல்ல போஸா கொடுப்பாப்பா. தமிழ் நெய்ல போடுற.
வா வா வெளியே வா.
நான் ஏய் ராஜா ராஜா மாதிரி போஸ் கொடுக்கணும், நல்ல கம்பீரமா கொடுக்கணும்.
கால் நொண்டி காலா ராஜாக்கு இப்படி நிப்பாரு, இப்படி நிப்பாரு.
ஏய் இப்படி கொடுக்கணும்.
அப்படியே சுற்றி பார்த்துட்டு இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து பார்த்தா இன்னொரு ரூம் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறைய அங்கே ஒரு ஒரு குரூப்பாக வந்து வச்சுருந்தாங்க. நிறைய அங்கே வந்து லைட் மியூசிக் போட்டுட்டு நல்லா இருந்தது. ஏன்னா வந்து லைட் மியூசிக்கோடு இந்த இடத்த வந்து நம்ம சுற்றி பார்க்கும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைட் மியூசிக் போட்டிருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு, சுற்றி சுற்றி பார்க்கறதுக்கு.
ஏய் இங்க பாருங்கப்பா, எல்லாம் சமையலுக்கான ஐட்டம்ஸு. ஆட்டுக்கல், அம்மிக்கல், உரல்,
ம்,
அம்மிக்கல் அம்மிக்கல். அது என்னது?
சாமி ஏதோ
இது பெட்டி மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி குண்டா, தண்ணி காய வைக்கிற பாய்லர் எல்லாமே வந்து அந்த காலத்தில் பயன்படுத்துவாங்க பார்த்திங்களா. கிச்சனுக்கு பக்கெட் மாதிரி குண்டா, சட்டி, பானை எல்லாமே வந்து கொஞ்சம் ஷோகேஸ் மாதிரி ஒரு இடத்துல வந்து கும்பலாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே பின்னாடி நடந்து போனோம். சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இருக்குங்க இடம். ஃபுல்லாக rooms, full and full rooms, halls, பெரிய இடமா இருக்குது. அதுதான் வந்து அரண்மனைன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி வீடெல்லாம் வந்து கட்ட முடியுமான்னு தெரியல. செம்மையாக ஒர்க் பண்ணி கட்டியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கூட ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி அரண்மனையெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. காரைக்குடியில் Aranmanai தான் ஃபேமஸ்ஸு, பழைய காலத்துது. ஏன்னா வந்து நம்ம வந்து இங்கே மாதிரி அந்த மாதிரி வீடெல்லாம் வந்து இங்கே பார்க்கவே முடியாது. காரைக்குடிக்கு போனால் இந்த மாதிரி வீடெல்லாம் நிறையவே இருக்குது. போய் பார்த்துட்டு வாங்க சான்ஸ் கிடச்சா. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோஷூட்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பேலஸோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அதாவது இந்த வீடு வந்து கட்டி பிடிச்சது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீடு கட்ட வேண்டிய ஆன செலவே பார்த்திங்கன்னா மூன்றரை லட்ச ரூபாய் தாங்க. அன்னைக்கு மூன்றரை லட்ச ரூபாய். இப்போ வந்து நம்ம மூன்றரை லட்ச ரூபாய் தானே அப்படின்றோம்.
ஈஸி
பட் வந்து அந்த காலத்தில் மூன்றரை லட்ச ரூபாவே பெருசு, அதிகம்.
அதிகம்.
செட்டியார் அந்த ஃபோட்டோ காமிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அவர் தான் செட்டியார். அவருடைய ஒய்ஃப் தான் வந்து இந்த சைடு இருந்தவங்க.
அவர்தான் ராஜா.
அதுக்கப்புறமட்டுக்கு டைல்ஸு டைல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பேலஸோட ஸ்பெஷலே வந்து அதுதானங்க. ஒவ்வொரு நாட்டிலேருந்து வந்த டைல்ஸ் தானா. ஒன்று வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷு, அந்த திண்ணை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து இத்தாலியன் டைல்ஸு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த லோட்டஸ் ஃப்ளவரில் இருக்குது பாரு, அதெல்லாம் வந்து ஜாப்பனீஸ் ஜாப்பனீஸ் டைல்ஸுங்க, ஜாப்பனீஸ்லேருந்து வர வச்சு தான்.
அப்படி
அந்த மிரர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெல்ஜியம் தானா. அப்புறம் அந்த உட்டன் ஃபுல்லுமே வந்து பர்மா தேக்கா.
பர்மா தேக்கா.
இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நான் கலெக்ட் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் இதனுடைய ஸ்பெஷலே இந்த பேலஸ்.
அது உள்ள
இது இதோட இந்த பேலஸ் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. எனக்கு வந்து இதெல்லாம் வந்து பேய் படத்தில் பார்த்த நினப்பு தான் இந்த பேலஸை.
அது நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அது வந்து ஃபர்ஸ்ட் இப்போதான் பண்ணாங்கன்னு நினச்சேன் ஆர்டிஃபிஷியலா.
இப்போல்லாம் கிடையாது, நைன்டீன் தேர்ட்டி டூவில்
ஆனால் அவ்வளோ க்ளீனாக இருக்குல்ல.
மெயின்டைன் அவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஏன்னா வந்து சுற்றுலா பிளேஸுன்றதால மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுறாங்க. இன்னொரு பேலஸ் கூட இருக்கான், ராஜா பேலஸ். பட் வந்து அது வந்து நம்மளுக்கு அலௌட் பண்ண மாட்டுறாங்களாம். இதே போதும். இதோட நம்ம இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிட்டுப்போம்.
பார்ட் டூ வீடியோவில் ஃபினிஷ் பண்ணிப்போம். பார்ட் த்ரீல வந்து இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஆமாம்,
ஒரு பெரிய ஒரு பெரிய கோயிலுக்கு போகிறோம், அங்கே வந்து காமிக்கிறோம்.
அதான் அங்கே வந்து அதான் பார்ட் த்ரீயோட Coming soon part three.
பாய்.
அப்படியே அப்படியே.